அடுத்தது கல்கியை பற்றி சொல்றார். கல்கியை பற்றி ஜெயகாந்தன் சொல்றாருன்னும் போது கல்கியை பற்றி இவர் எப்படி நல்லபடியா சொல்லுவாரு, கல்கியை பற்றி இவர் நல்லபடியா சொல்ல வாய்ப்பே இல்லையே அப்படின்னு தான் தோணும். எனக்கு நேர் எதிர்முகம், இது வடதுருவம், இது தென் துருவம், எப்படி நல்லபடியா சொல்லுவாரு அப்படின்னு நாம நினைச்சா, அவர் காலத்தில் உருவான சரித்திர நாவல்களுக்கு இணையாக இன்றளவும் எவரும் படைக்கவில்லை என்று சொல்லிவிட்டு அந்த அந்த அவர் இன்றைய சமுதாயத்தை சாடக்கூடிய ஒன்றை தந்திருக்கிறார் என்பது ஆச்சரியம் அல்லவா அப்படின்னு சொல்றேன். இவர் இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையிலே ஒண்ணும் புரியல. எதை சாடுகிறார்? அவர் ஒரு பிராமின், எல்லாருக்கும் தெரியும். அவர் கல்கி பிராமின், பெரும்பாலும் பிராமண குடும்பத்துல ஒரு பெண் கணவனை இழந்துட்டா மொட்டை அடிச்சு அவ தலையில புர்கால போட்டு ஒரு மூலையில உட்கார வச்சிருவாங்க. இது எல்லா குடும்பத்திலையும் நடக்கும். ஆனா நம்ம குடும்பங்கள்ல ஓரளவுக்கு அந்த அளவுக்கு குடும்பம் பண்றது இல்லை. பிராமண குடும்பத்துல அது கட்டாயம். அது அதோட தீர்ந்து போச்சு, அந்த பொண்ணுடைய வாழ்க்கை வீணா போச்சு. கேதாரின்னு ஒருத்தனை அவங்க அம்மா ரொம்ப அன்போட வளர்த்துட்டு வர்றாங்க. புருஷங்காரன் எப்பவோ விட்டுட்டு ஓடி போயிட்டான், ஊரை விட்டு போயிட்டான். இந்த அம்மா தனியாவே வளர்த்து ஆளாக்கி, பையனை பெரிய ஆளாக்கி, ஒரு பெரிய வெளிநாடு சென்று படித்து விட்டு வரக்கூடிய அளவுக்கு உருவாக்கிட்டான். வந்துட்டான். வெளிநாட்டிலிருந்து இவன் வந்து வீட்டுக்குள்ள அம்மா அம்மான்னு தேடிக்கிட்டு போறான். கூடவே வர்ற நண்பன் சொல்றான், எங்கடா அம்மாவை தேடிட்டு போறான், இதை உட்கார்ந்து இருக்காங்க பாருறான் அம்மாங்கிறான். திரும்பி பார்த்தாக்கா அம்மா வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு தலையில மொட்டை அடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அம்மான்னு அலறி விடவன் மென்டல் ஆயிடும். ஏன்னா அம்மா கிட்ட அவ்வளவு பாசம் வச்சுக்கிட்டு இருந்தேன் நாங்க. அம்மா அம்மான்னு அவன் கேட்கறான், என்னடா இது சம்பிரதாயம், என்னடா இது இந்த உலகம்? 18 வருஷமா பிரிஞ்சு இருந்த புருஷன் எந்த ஊர்லயோ எங்கேயோ சத்தான். அதுக்கு இங்க இருக்கிற ஒருத்தி வந்து தாலியை அறுத்துட்டு மொட்டை பாப்பாத்தியா எல்லாத்தையும் போட்டுட்டு திரியணுமா, என்னடா இது அநியாயம் அப்படின்னு அப்படியே துடிச்சு போயிடுறான். அவனால ஒண்ணும் பண்ண முடியல. இதுக்கு நடுவில் அவனுக்கு ஒரு கல்யாணம் நடந்துச்சு. அவனுடைய மனைவியும் பிராமண குடும்பமாக தானே இருக்க முடியும், அது அந்த பொண்ணா இருந்தது. இதுக்கு நடுவில் இவன் இப்படி ஆயிட்டான்னு உடனே ரொம்ப இதுவாக இருக்குது. கடைசியில் இவன் செத்தே போயிடுறான். இந்த அழிச்சி அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, அழிச்சு செத்து போயிடுறான். இவனுடைய நண்பன் கிட்ட, அப்பா சிநேகிதனுடைய போட்டோ கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த அந்த பொண்ணோட அப்பா கேட்கிறார். கொண்டு போய் கொடுக்குறான்.